அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தஅலீமுல் கிதாபா என்ற பாடத்தின் இறுதி வகுப்பிலே நாங்கள் இருக்கின்றோம். அத்தர்சு சாதிச அஷர். இந்த பதினாறாவது பாடத்திலே நாங்கள் ஆரம்பமாக கற்றுக்கொள்ள இருப்பது யா. யா எவ்வாறு தனித்து எழுதப்படுகிறது என்பது உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே யா எழுதப்படும் பொழுது அதற்கு கீழே இரண்டு புள்ளிகள் வைக்கப்பட வேண்டும். அவ்வாறில்லாமல் இரண்டு புள்ளிகள் வைக்காமல் யா எழுதுகிற பொழுது அதனை நாங்கள் அலிஃபாகத்தான் வாசிக்க வேண்டும். அதற்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்? யாவுடைய சூரத்தில் எழுதப்பட்ட அலிஃப் என்று சொல்லுவோம். அதே போன்று நீங்கள் பாருங்கள், இங்கே ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலே அதே போன்று கலிமாவுடைய இறுதியிலே நடுவிலே யா வருகின்ற பொழுது அதனை எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை நீங்கள் அவதானிக்கின்றீர்கள். இப்போது நாங்கள் சில சொற்களை பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்கிறார்கள்? இஸ்மா வரத்தித் தும் மக்துப், செவிமடு, திரும்பச் சொல், பிறகு எழுது. எனவே நீங்கள் கட்டாயமாக இதனை எழுத வேண்டும். இங்கே தரப்படக்கூடிய சொற்களை செவிமடுப்பதோடு மாத்திரமல்லாமல் நீங்களும் சொல்லி பார்க்க வேண்டும். பாருங்கள், யது, யாத், பக்கிய, யதுன், யாதுன், பக்கிய. யா கலிமாவுடைய ஆரம்பத்திலே, நடுவிலே, இறுதியிலே ஃபத்ஹா செய்யப்பட்டு வந்திருப்பதை பார்க்கின்றீர்கள். அடுத்ததாக பாருங்கள், ஐச, செய்யித், தொய்யிப். இங்கே யா கஸ்ரா செய்யப்பட்ட நிலையிலே இருக்கின்றது. யுசுர், சுயூஃப், வலியுன். இங்கே யா தம்மா செய்யப்பட்ட நிலையிலே இருக்கின்றது. ஐனுன், ஷெய்ஹுன், இஸ்ஐ. இங்கே யா சுக்குன் செய்யப்பட்ட நிலையிலே எழுதப்பட்டிருக்கிறது. இப்போது நாங்கள் பயிற்சிக்கு செல்லலாம். அத்தத்ரீபுல் அவ்வல், முதலாவது பயிற்சி. ضع كلمات تحوي حرف الياء في الفراغات التالية. வரக்கூடிய இடைவெளிகளிலே யா என்ற ஹர்ஃபை பொதிந்துள்ள சொற்களை வைக்குமாறு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஜத்தி, அதன் அர்த்தம் உங்களுக்கு தெரியும், என்னுடைய பாட்டன். இடைவெளி, ஃபராக், கபீர், பெரியவர். எனவே அந்த இடத்திலே நீங்கள் ஒரு சொல்லை வைக்க வேண்டும். அந்த சொல்லிலே யா இருக்க வேண்டும். ஹாத தாஜிர், இந்த வியாபாரி. பிறகு ஃபராக், அந்த இடத்திலே நீங்கள் ஒரு சொல்லை வைக்க வேண்டும், யா உள்ள சொல். அல் குமாஷ், இந்த வியாபாரி. குமாஷ் பிடவைகள், பிடவை. ஜமீலி யாசிருன், என்னுடைய ஜமீல் வகுப்பு நண்பர் யாசிர். அல்லுகத்தல் அரபியா ஃபராக் இடைவெளி, அந்த இடத்திலே அந்த சொல்லை நீங்கள் வைக்க வேண்டும், யா இருக்க வேண்டும். அல்லுகத்தல் அரபியா. இன்னஹு ஃபில் முஸ்தவா, இன்னஹு ஃபில் முஸ்தவா அது ஃபராக், அந்த இடத்திலும் யா உள்ள ஒரு சொல் வர வேண்டும். ஆசிமத்துல் மம்லக்கத்தில், அதற்கு பிறகு யா உள்ள ஒரு சொல் வர வேண்டும். அஸ்ஸுஊதிய்யா, ஆசிமத்துல் மம்லக்கதி ஃபராக் அஸ்ஸுஊதியதி, அடுத்த சொல் வர வேண்டும். ஆசிமா என்பது உங்களுக்கு தெரியும், தலைநகரம். அடுத்ததாக தத்ரீபு தானி, இரண்டாவது பயிற்சி. இக்ரா மா யலி சும்ம அக்துப், வரக்கூடியவற்றை வாசித்துவிட்டு பின்னர் எழுது. யல்அபு ஜியாதுன் வசயீதுன் வஇயாதுன் ஃபி சாஹத்தில் ஹை. யல்அபு உங்களுக்கு தெரியும், விளையாடுகிறான், விளையாடுகிறார்கள். இங்கே ஜியாதும் சயீதும் இயாதும். எங்கே? ஃபி சாஹத்தில் ஹை. ஹை என்றால் ஒரு கிராமம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பகுதி, ஒரு பிரதேசம், சிறிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய முற்றவெளிகளிலே அல்லது பரந்த இடங்களிலே சிறுவர்கள் விளையாடுவார்கள். அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இடத்துல நீங்கள் இதனை வாசித்துவிட்டு எழுத வேண்டும். ஜுஹைருன் யுஹிப்பு ஸைத துயூர். ஜுஹைருன் ஒருவருடைய பெயர். யுஹிப்பு அஹப்ப யுஹிப்பு விரும்புகிறார். சைத், சைத் என்பது வேட்டையாடுவது. சைத துயூர் பறவைகளை வேட்டையாடுவது. قال الله تعالى: يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. இது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஆயத்துல் குர்சியிலே இடம்பெறுகின்ற வாக்கியங்கள். அடுத்த தத்ரீபுக்கு நாங்கள் செல்லலாம். தஅம்மல் மாயலி, வரக்கூடியதை சிந்தி பாருங்கள். சீரி, சைரி, கீலி, கைலி, கைலி. இங்கே தவறுதலாக ஃபத்ஹத்தைன் காஃபுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்தில் ஒருபோதும் ஃபத்ஹத்தைனோ தம்மத்தைனோ அல்லது கஸ்ரத்தைனோ வர முடியாது. இது ஃபத்ஹா கைலி. அதே போன்று சீலி சைலி, இங்கே யாவுக்கு கஸ்ரத்தைன் வைக்கப்பட்டிருக்கிறது, அங்கே சுக்கூன் தான் வர வேண்டும், அது ஒரு அச்சுப்பிழை. சீலி சைலி. பீஇ பைஇ, மீலி மைலி, இங்கேயும் கெஸ்ரா தவறாக வைக்கப்பட்டிருக்கிறது, யாவுக்கு சுக்கூன். மீலி மைலி. பீதி பைதி.
இங்கே நீங்கள் என்ன அவதானிக்கின்றீர்கள்? வித்தியாசத்தை அவதானிக்கின்றீர்கள் இரண்டு கலிமாக்களுக்கும் இடையில். எனவே இரண்டையும் எவ்வாறு வித்தியாசப்படுத்தி வாசிப்பீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், சீரி அங்கே நீங்கள் சற்று நீட்டுகிறீர்கள். சைரி என்றதிலே நீங்கள் நீட்டவில்லை. பின்னால் நாங்கள் மத்துடைய பாடத்திலே அது சம்பந்தமாக இன்னும் படிப்போம். அடுத்ததாக இங்கே ஒரு பயிற்சி இருக்கிறது. ஆசிரியர் சில வார்த்தைகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் அதனை உங்களுடைய புத்தகத்தில் எழுத வேண்டும். இதனை நாங்கள் விடுவோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அடுத்த பாடங்களிலே அதனை நாங்கள் நேரடி பாடங்களிலே நிவர்த்தி செய்வோம். அடுத்த பகுதிக்கு நாங்கள் வருவோம். ஹுரூஃபுல் மத் அத்தர்சு தானி, அதாவது இதிலேயே பதினாறாவது பாடத்திலே இரண்டாவது பாடம், இரண்டாவது பகுதி ஹுரூஃபுல் மத், மத்துடைய ஹர்ஃபுகள். உங்களுக்கு தெரியும் மத்துடைய ஹர்ஃபுகள் மூன்று இருக்கின்றன. வாய், வாவ், அலிஃப், யா. இது மூன்றும் தான் மத்துடைய ஹர்ஃபுகள். முதலிலே நீங்கள் அலிஃபை பாருங்கள். அலிஃப் என்பது ஹம்சா அல்ல. அலிஃப் என்பது எப்போதுமே சுக்குன் பெற்றுத்தான் இருக்கும். ஹம்சாவை பொறுத்தவரையிலே அதற்கு எல்லா ஹரக்கத்தும் வரும். ஆனால் அலிஃபுக்கு எந்த ஒரு ஹரக்கத்தும் வராது, சுக்குன் மாத்திரம்தான் அதற்கு இருக்கும். அலிஃபுக்கு முன்னால் உள்ள ஹர்ஃப் எப்போதுமே ஃபத்ஹா செய்யப்பட்டதாகத்தான் இருக்கும். இங்கே நீங்கள் பாருங்கள், தா, தா, ரா, ஜா இந்த ஹர்ஃபுகளுக்கு பின்னால் மத் இருக்கிறது. ஏன்? அலிஃப் வந்திருக்கிறது. அந்த ஹர்ஃபுகளுக்கு என்ன இருக்கிறது? ஃபத்ஹா இருக்கிறது. எனவே ஃபத்ஹாவுக்கு பிறகு அலிஃப் வந்தால் அதனை நாங்கள் நீட்ட வேண்டும். இது மத்தில்லாமல் சொல்கிற பொழுது த என்று நாங்கள் சொல்வோம். மத்தோடு சொல்கிற பொழுது தா, த, தா, ர, ரோ, ஜ, ஜா. பாருங்கள், அதற்கு சில உதாரணங்கள். தார், தாத், ரோன், ஜார். அதே போன்று பா, தா, ஜா, ச இங்கெல்லாம் அலிஃப் இருக்கிறது, மத் இருக்கிறது. எனவே அலிஃப் மத் இல்லாவிட்டால் ப, த, ஜ, ச என்றுதான் நாம் சொல்லியிருப்போம். பாருங்கள், பாத், தாப், ஜார், சால், தாம், ஷாப், ஜாத், ஃபேஸ், நால், தாஸ், தாஸ், ராஸ், மால். எனவே இங்கே அலிஃப் வந்திருக்கிறது. அலிஃப் எப்போதும் மத்து உள்ளதாகத்தான் இருக்கும். அடுத்ததாக நாங்கள் வாவுக்கு செல்லலாம்.
வாவ் மத்துடைய ஹர்ஃப், அதே நேரத்தில் வாவ் மத்தில்லாத நிலையிலும் வரும். வாவுக்கு எல்லா ஹரக்கத்துக்களும் வரும். தம்மா வரும், கெஸ்ரா வரும், ஃபத்ஹா வரும், சுக்கூன் வரும். எப்போது வாவ் மத்துடைய ஹர்ஃபாக இருக்கும்? வாவுக்கு சுக்கூன் இருந்து அதற்கு முன்னால் உள்ள ஹர்ஃபுக்கு தம்மா இருக்க வேண்டும். பாருங்கள், தூ, ஜூ, ரு இவ்வாறு இருந்தால்தான் வாவுல் மத். அந்த வாவுக்கு நாங்கள் வாவுல் மத் என்று சொல்வோம், நீட்டுகின்ற வாவ். து என்று சொல்லாமல் து, ஜு என்று சொல்லாமல் ஜூ, ரு என்று சொல்லாமல் ரு. காரணம், தம்மு செய்யப்பட்ட அந்த ஹர்ஃப்களுக்கு பின்னால் சுக்கூன் பெற்ற ஒரு வாவ் இடம்பெற்றிருக்கிறது. உதாரணம் தூர், ஜூர், ரூஸ். அதே போன்று பாருங்கள், பூ, ஜூ, சு. இங்கே மத்தில்லை என்றால் நாங்கள் என்ன சொல்வோம்? பு, ஜு, சு என்று சொல்லியிருப்போம். இதற்கு உதாரணம் பூம், ஜூத், சூஸ். பௌம் என்று சொன்னால் அங்கே மத்தில்லை. பூம் என்றால் தான் மத், ஜௌத் என்றால் மத்தில்லை, ஜூத் என்றால் தான் மத். ஏனென்றால் வாவ் சுக்கூனும் அதற்கு முன்னால் தம்மாவும் இருக்க வேண்டும். ரூம், நூர், சூர், சௌர் அப்படி என்று சொன்னால் அதிலே மத்தில்லை. வாவுக்கு சுக்கூன் இருந்தாலும் அதற்கு முன்னால் ஃபத்ஹா இருந்தால் அங்கே மத்தில்லை. இங்கே நாங்கள் சூர் என்று சொன்னால்தான் மத்துடைய ஹர்ஃபாக வாவ் இருக்கும். ஃபூல், தூன், கூப். அடுத்ததாக பாருங்கள், யா. யா மத்துடைய ஹர்ஃப், அதற்கு எல்லா ஹரக்கத்துக்களும் வரும், சுக்கூனும் வரும். எப்போது மத்துடைய ஹர்ஃபாக இருக்கும்? யாவுக்கு சுக்கூன் இருந்து அதற்கு முன்னால் அதற்கு நேர்பாடான ஹர்ஃபான ஹரக்கத்தான கஸ்ரா இருக்க வேண்டும். ரீ, தி, ஜி. இங்கே யாவுக்கு முன்னால் கஸ்ரா இருக்கிறது, யாவுக்கு சுக்கூன் இருக்கிறது. இல்லை என்றால் நாங்கள் அந்த ஹர்ஃபுகளை எப்படி வாசித்திருப்போம்? ரி, தி, ஜி. யா இல்லை என்றால் ரி, தி, ஜி என்று வாசித்திருப்போம். ஆனால் இங்கே நாங்கள் மத்து செய்ய வேண்டும். காரணம், அந்த ஹர்ஃபுக்கு சுக்கூனும், அதாவது யாவுக்கு சுக்கூனும் அதுக்கு முன்னால் கெஸ்ராவும் இருக்கிறது. அந்த ஹர்ஃபுக்கு கெஸ்ராவும் அதுக்கு பின்னால் யா சுக்கூன் பெற்று வந்திருக்கிறது. அதுக்கு உதாரணம் தான் தாரி, ஜிதி, ராசி. அடுத்ததாக பாருங்கள், பி, மீ, சி.
பி என்று சொல்லவில்லை, பி. மி சி என்று சொல்லவில்லை, மீ சி. உதாரணம் பாபி, சாமி, ராசி. அதே போன்று பாருங்கள், பீர், ஜீர், பீத். நீங்கள் பைத் என்றால் அங்கே மத்தில்லை, ஏனென்றால் யாவுக்கு சுக்குமாக்கு முன்னால் ஃபத்ஹா இருக்கும். பீத் யாவுக்கு சுக்குமாக்கு முன்னால் கஸ்ராவும் இருந்தால் தான் அது மத்தாகும். தீன், ஜீர், ரீம். இப்போது தத்ரீப் பயிற்சிக்கு வருங்கள். இக்ரா வாசி மா யலி வரக்கூடியதை, ثم اكتب الحرف الناقص குறைவாக இருக்கக்கூடிய ஹர்ஃபை ஃபீமா பஅத் வரக்கூடியதிலே குறைவாக இருக்கக்கூடிய ஹர்ஃபை நீங்கள் எழுத வேண்டும். தார், ரான், தூர். இங்கே கீழே ஒரு ஹர்ஃப் குறைவாக தரப்பட்டிருக்கிறது, அதனை எழுத வேண்டும். ஜூத், ரீம், பீர், நாமி, ஜூரி, ஜூதா. எனவே இங்கே நீங்கள் இந்த பயிற்சிகளை பூரணப்படுத்துங்கள். இதோடு எங்களுடைய அனைத்து பாடங்களும் முடிவடைகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.